நாலே நாலு பிரெட்டை வச்சு இவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஒரு வடை பண்ண முடியுமா? ரொம்பவே ஈஸியாக வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு வடை எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் 4 துண்டு பிரெட்டுகளை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க கையால். ரொம்பவே சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும். ட்ரஸ்ட் மீ, ட்ரை பண்ணுங்க. ரொம்பவே ஈஸியான ரெசிபி. வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இஞ்சி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை மாதிரி நடுவில் ஓட்டை போட்டு உள்ள எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா மொறு மொறுன்னு சாஃப்டாக சூப்பர். அதோட கலரை பாருங்கள், அவ்வளோ அமிர்தமாக இருந்துச்சு, அவ்வளோ ருசி, இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ரொம்பவே ஈஸியான ரெசிபி, யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே பிடிக்கும் உங்கள் கிட்ஸுக்கு. செஞ்சு கொடுத்து அசத்துங்க. எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? அதை பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது. இதுக்கு ஒரு coffee இல்லைன்னா எப்படி? ஒரு coffee யை போட்டுடலாமா? நல்ல ஒரு பால் ரொம்ப திக்காக சூப்பராக ஆவி பறக்க பறக்க ஒரு coffee. மனசுக்கு பிடிச்சதை சமைங்க, மனசார சாப்பிடுங்க. மறக்காமல் subscribe பண்ணிடுங்க.